வணக்கம் நண்பர்களே. தங்க மஞ்சள் குருவி. என்ன நான் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க? இல்லை இல்லை, இன்னைக்கு தெனாலிராமன் கதைகளை நம்ம பார்க்க போகிற கதையோட தலைப்பு தான் இது. சரி, கதைக்குள்ளே போகலாமா? விஜயநகரமே விழா கோலம் பூண்டு இருந்தது. அரச உற்சவன்ற ஒரு விழா அங்கே நடந்துட்டு இருந்தது. அது என்ன மாதிரியான உற்சவம்னா, அண்டை நாட்டில் இருக்கிற மன்னர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நட்புறவு கொள்வதற்காக ஒரு விருந்து மாதிரி கொடுப்பாங்க. அதுக்காக அதில் கலந்துக்கிறதுக்காக எல்லா நாட்டு மன்னர்களும் வந்திருந்தாங்க. விழா முடிஞ்ச உடனே அவங்க கிளம்பவும் செஞ்சுட்டாங்க. ஒரே ஒரு நாட்டு மன்னர் மட்டும் விஜயநகரத்துல ஒரு சில நாட்கள் தங்கி இருந்துட்டு போலான்னு ஆசைப்பட்டாரு. அவர் ஆசைப்பட்டபடியே அங்க தங்கவும் செஞ்சாரு. அவரோட பேரு விஜயவர்தனர். அவரு ஒரு நாள் அரசர்கிட்ட, அரசரே, உங்களோட அரசவையில இருக்கக்கூடிய தெனாலிராமன் ரொம்ப சாதுரியசாலியாமே, அவர்கிட்ட சொல்லி எனக்கு காலையில தங்க மஞ்சள் நிறத்துலையும் நடுப்பகல்ல சிவப்பு நிறத்துலையும் இரவுல ஏழு நிறங்களில் உருமாறக்கூடிய அற்புத குருவி ஒன்றை கொண்டு வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு குழப்பமா இருக்குல்ல? இருங்க, நான் இன்னொரு தடவை தெளிவா சொல்றேன். காலையில தங்க மஞ்சள் நிறத்துலையும் நடுப்பகல்ல சிவப்பு நிறத்துலையும் இரவுல ஏழு நிறத்தால உருமாறக்கூடிய அற்புத குருவி ஒன்றை கொண்டு வர சொல்ல சொன்னாரு. அது மட்டும் இல்ல, சில சமயம் அந்த குருவி மூணு காலாலையும் சில சமயம் ரெண்டு காலாலையும் நடக்கும். அதுக்கப்புறம் ஏழு ரெக்கைகளை விரிச்சுக்கிட்டு வானத்துல பறக்கவும் செய்யணும். இந்த மாதிரியான ஒரு அற்புத குருவியை எனக்காக தெனாலிராமன் கிட்ட சொல்லி நீங்க கொண்டு வர சொல்லணும்னு அவரு கேட்டுக்கிட்டாரு. எதையுமே ஆராய்ந்து பார்க்காம கிருஷ்ணதேவராயரும், நம்மளோட விருந்தினர் இப்படி ஒரு விஷயத்த நம்ம கிட்ட கேட்கிறாரு, அவர்கிட்ட இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது, அதனால தெனாலிராமன் நாளைக்கு நீ வரப்போது அந்த அற்புத குருவியோட தான் அரசவைக்கு வரணும்னு மன்னர் ஆணையிட்டுட்டாரு. தெனாலிராமன் முன்ன பின்ன அந்த மாதிரி பறவையை கேள்விப்பட்டது கூட இல்லை. அவருக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிச்சு. சரி, என்ன பண்ணலான்னு யோசிச்சாரு. ஆனா மன்னர்கிட்ட அது மாதிரி எதுவுமே காட்டிக்கல. மன்னர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே, சரி மன்னா, நாளைக்கு நான் அந்த பறவையோட கண்டிப்பா அரசவைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மறுநாள் அரசவையில அத்தனை பேரும் தெனாலிராமனுக்காக ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. தெனாலிராமன் அரசவைக்கு வரத்துக்கு ரொம்ப தாமதமாச்சு. வந்தவரு அவரோட மோசமான நிலையில வந்தாரு. என்ன மோசமான நிலை? அவரோட உடைகள் எல்லாமே கிழிஞ்சிருந்தது. அதுல புல்லு, முட்கள், மண்ணு இந்த மாதிரி நிறைய ஒட்டிட்டு இருந்தது. கையில குருவியே எதுவும் இல்லை. ஆனா ஒரு பறவை கூண்டு மட்டும் இருந்தது. அரசர், என்ன தெனாலிராமனே, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இந்த கோலத்துல வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அரசர்கிட்ட தெனாலிராமன், நான் என்ன மன்னா உங்ககிட்ட சொல்லுவேன், அதிசயமான கதை ஒன்று நடந்துடுச்சு. அந்த குருவி கையில கிடச்சிடுச்சு, நானும் அதை இந்த கூண்டுல அடைச்சி வச்சுட்டேன். அதை இங்க எடுத்துட்டு வரும்போது அது அதோட மாயமான ஏழு ரெக்கைகளை விரிச்சு பறந்து சென்று சென்றுச்சு. காட்டுல அதை துரத்திட்டு நான் ரொம்ப தூரம் போனேன். ஆனா எந்த பலனும் இல்லை, அது என் கையில சிக்கவே இல்லை.
அது மட்டும் இல்லாம அது தொடர்ந்து கொஞ்ச தூரம் பறந்துகிட்டே என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுச்சு அப்படின்னு சொன்னாரு. மன்னர் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு தெனாலிராமன், அந்த குருவி என்கிட்ட அரசர்கிட்ட நான் போய் சொல்றத சொல்லு, காலையில ஆகுற போதோ இல்ல இரவு ஆகுற போதோ இல்ல மத்தியானமா ஆகுற போதோ வெளிச்சமா இருக்கிற போதோ வெளிச்சமா இல்லாம இருட்டா இருக்கிற போதோ நான் என்னோட ஏழு ரெக்கைகளால பறந்து திரும்பி அரசவைக்கு நானே வருவேன்னு அந்த குருவி சொல்ல சொல்லுச்சு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசருக்கும் அண்டை நாட்டு மன்னருக்கும் இப்ப தலை சுத்த ஆரம்பிச்சுது. சுத்தணும்ல, நேத்து தலை தெனாலிராமனுக்கு அப்படித்தானே சுத்துச்சு. அரசவையில இருக்கிற எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. காலையில, நடுப்பகல்ல, இரவுல, வெளிச்சத்துல, இருட்டு, இது அத்தனையுமே நடக்காத ஒரு சமயம் அது எப்படி இருக்கும், எந்த மாதிரியான நேரம் அது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு தெரிஞ்சுதா? யோசிக்காதீங்க, அந்த மாதிரி ஒரு சமயமே கிடையாது. தெனாலிராமன் இந்த மாதிரி அரசரை சமாளிக்கிறதுக்காக அவர் சொன்ன ஒரு சின்ன பொய் தான் அது. இதை கேள்விப்பட்ட அண்டை நாட்டு மன்னர், தெனாலிராமனோட புத்திசாலித்தனத்தை நான் கேள்விப்பட்டு தான் இருக்கேன், ஆனா இன்னைக்கு தான் நான் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து பாராட்ட ஆரம்பிச்சாரு.